வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து ரப்டி ஸ்வீட்டு செய்கிறோங்க. ப்ரெட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஹைதராபாத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த வர பெருநாளைக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். புதுமையாக புதுமையான ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரெட் ஸ்லைஸ் வந்து நான் பத்து இது வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. நான் நாலு மொழியாக நான் க கண்ணாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை பாக்ஸ் மாதிரியே சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரியே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். உங்கள் விருப்பப்படியே அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம அப்படியே வைக்க போகிறதில்ல, நம்ம எண்ணெயில் பொரித்து எடுப்போம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ ரப்டிங்க நம்ம தயார் பண்ணிடலாம். பசும்பால் நான் ஊற்றிருக்கேங்க. ஒரு லிட்டர் பால் இது. உங்களுக்கு பாக்கெட் பாலாக இருந்தாக்கா ஃபுல் ஃபேட் மில்க் வாங்கிக்கோங்க. சீனி வந்து ஒரு கப்பு போட்டிருக்கேன். உலர் திராட்சை கொஞ்சம் போட்டிருக்கேன். பிஸ்தா கொஞ்சம் போடுறேன். பாதாம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். முந்திரி கொஞ்சம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கொஞ்சம் வேக விடுவோம் பால்லையே. இது வந்து அரை லிட்டருக்கும் கீழே நம்ம கொ குறைச்சி நம்ம நல்லா திக்காக காய்ச்சணுங்க. நல்லா எவ்வளோக்கு திக்காக இருக்கோ அவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுண்டை காய்ச்சணும். இப்போ குங்குமப்பூ நான் வந்து க கொஞ்சமாக சுண்டுற பாலில் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். கலர் அப்போ தான் நல்லா வரும். கலராக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த குங்குமப்பூ ஊற்றிடுறேன். இப்போ பாலில் ஊற்றிடுறேன். குங்குமப்பூ அவசியம் போடணுங்க, பார்த்தா அந்த ஃப்ளேவர் வரும். ஓரத்தில் பால் ஏண்டை வருது பாருங்கள், அதெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து விடணும். இப்போ வந்து ஏலக்காய் பொடியை ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பால் எடை அப்படியே எடுத்து விடணும் பாருங்கள். எடுத்து எடுத்து அப்படியே பால்லேயே போடணும். இந்த பெருநாளைக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ அரை லிட்டர் பால் அளவுக்கு சுண்டிடுச்சு. இப்போ பசு நெய் நான் கொஞ்சம் ஊற்றுறேன். ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும், மணமாக இருக்கும். இன்னும் நல்லா பால் சுண்டணுங்க.
அப்படியே சுண்டிக்கிட்டே இருக்கணும். பக்கத்து அடுப்பில் நான் சின்ன சிம்மில் வச்சு நான் வச்சிடுறேன். இப்போ இன்னொரு சட்டியில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ப்ரெட்டை வறுத்துடலாம். நல்லா அடுப்பு வேகமாக எரியணுங்க. எரிஞ்சு நல்லா ஆவி சூடாக இருக்கணும். அப்போ தான் ப்ரெட்டு போட்டாக்கா நம்ம எண்ணெய் குடிக்காமல் இருக்கோம். இல்லாட்டி லேசான சூட்டில் போட்டிங்கன்னா எண்ணெய் அவ்வளோயும் குடிச்சிடும் ப்ரெட்டு. அதே போல் நான் போட்டோனையும் திருப்பி விட்டுருந்தேன். ப்ரெட்டு வந்து சீக்கிரம் கருகிரும். கருகுனாக்கா நல்லா இருக்காது, கசக்க ஆரம்பிச்சிடும். இது கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம வேலை பார்க்கணும் இதுக்கு. பாருங்கள், உடனே ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் வச்சா கருக ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்ததையும் போட்டு பொரிக்கிறேன். நீங்கள் லேசான சூட்டில் ப்ரெட்டு போட்டிங்கனாக்கா எல்லா எல்லா எண்ணெயுமே குடிச்சிடும். உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறதுக்காக தான் எல்லா ப்ரெட்டையும் நான் பொரிச்சு காமிக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் நான் திருப்புறேன் பாருங்கள். இப்போ கடைசியாக உள்ள ப்ரெட்டையும் பொரிச்சிடலாம். எல்லா ப்ரெட்டையும் பொரிச்சாச்சு. ஒன்று கூட தீயவே இல்லை பாருங்கள். அவ்வளோ சீக்கிரமாக நம்ம எடுக்கணும். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு வச்சுட்டேன். இப்போ ரெண்டு கண்ணாடி பவுலில் நான் வந்து அடுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு பவுலில் பால் ஒரு லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூனை வந்து நான் சுகர் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலக்கி விட்டு மேலே அப்படியே தொளிச்சு விடுவோம். அந்த பாலில் உள்ள சுகரையும் அப்படியே அந்த ப்ரெட்டில் நம்ம தொளிச்சு விடணும்.
ஏன்னா பிரெ ப்ரெட்டில் வந்து நம்ம அரை இனிப்பு தான் இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் டேஸ்ட் இருக்காது. அதனால தான் இப்போ வந்து சுகரை கரைச்சி அதில் ஊற்றுறேன். எல்லா ப்ரெட்டுக்கும் வர மாதிரி நம்ம ஊற்றணும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க இந்த ஸ்வீட்டு. நீங்கள் பெருநாளைக்கு செஞ்சு பாருங்கள், எல்லோரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. முதல் நாளே நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மறுநாள் நல்லா ஜில்லுன்னு நல்லாயிருக்கும். இந்த ரபடி நம்ம செஞ்சு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். எவ்வளோ சுண்டிடுச்சு பாருங்கள். இதையும் அப்படியே மேலே தொளிச்சு விட்டாமல் தான் ஊற்றணும். ஃபுல்லாக கவர் பண்ணிடக்கூடாது. பாதி ப்ரெட்டு வெளியில் தெரியணும். ஆனால் எல்லா ப்ரெட்லேயும் வரா மாதிரியும் நம்ம ஊற்றணுங்க. ஊற்றி ஃபுல்லாக கவர் ஆகிடக்கூடாது. பாதி ப்ரெட்டு வெளியில் இருக்கணும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் ஊற்றியாச்சு.
என்கிட்ட வந்து ரோஸ் பெட்டல்ஸ் இருந்துச்சுங்க, அதை கொஞ்சம் போடுறேன். இது ஆப்ஷனல் தான். இது வந்து என்கிட்ட இருந்தனால போடுறேன். பார்த்தா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஃப்ளேவரும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனாலும் ப பரவாயில்ல. அவ்வளோதாங்க, நம்ம செஞ்ச சூப்பரான ரப்டி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ஹைதராபாத்தில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. இது நீங்கள் இஃப்தார் இந்த பெருநாளைக்கு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.